Brahma குமாரிகள் அமைப்பில் கிட்டத்தட்ட 10 லட்சத்திற்கும் மேற்பட்டவர் இணைந்து அவங்களுடைய நார்மல் லைஃப்ல இருந்துட்டு இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க, இல்லத்தரசிகள், எல்லா வயதை சார்ந்தவர்கள் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய நார்மல் ருட்டீன்ல இருந்துட்டு இருக்கும் போதே இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்டைலுக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, அடாப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல தான் நிறைய கான்ட்ரவர்சிஸ், நிறைய கொஷின்ஸ் இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் பிரதர். இந்த ஆர்கனைசேஷன்ல வர்றவங்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய கோட்பாடுகள் அவர்கள் முன்னாடி வைக்கப்படுகிறது. டெஃபினெட்லி ஆர்கனைசேஷன் யாரையுமே வந்து புஷ் பண்றதில்ல, ஆர்கனைசேஷன் யாரையும் வந்து ஃபோர்ஸ் பண்றதெல்லாம் கிடையாது. பட் சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து ஆரம்பிச்சு உங்களுடைய ரொட்டீன்லேருந்து உங்களுடைய வாழ்க்கை முறையில் நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஸோ அதோடைய சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் பிரதர். இப்போ முதல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த 3 வேளை சாப்பாடுங்கிறது முக்கியம். ஸோ பிரம்மா குமாரிகள் அமைப்பில் வரக்கூடிய ஆன்மீக மாணவர்களுக்கு பியூர் ஃபுட்டை பற்றிய நிறைய ப்ரொமோஷன்ஸ் இருக்கு. ஸோ சாப்பிட்ற சாப்பாடு நல்லா சாப்பிடுங்க, சாத்வீகமான உணவு சாப்பிடுங்க, டெஃபினெட்லி நான்வெஜ் சாப்பிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த மனநிலையில் இருந்து சமைக்கப்பட்ட உணவை சாப்பிடுங்க. இதுதான் வந்து ப்ரொமோஷன் இருக்கு. இதோடைய ரீசன் என்ன பிரதர்? சோஷியலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கேயா ட்ராவல் பண்ணுறோம், யார் வீட்டுக்கா போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் வந்து வந்தவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கொடுக்கறது அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ நான் வந்து சாத்வீகமான உணவு தான் சாப்பிடணும் அப்படின்னும் போது நான் அவங்களுடைய மனசை வருத்தப்பட வைக்கிறா போல இருக்கு. நான் நிறைய இடங்கள்ல சாப்பிட முடியாமல் போகுது. இது எனக்குமே, அதாவது ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவங்களுக்குமே வந்து டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு. இன்னொன்று வந்து யார் ஆஃபர் பண்றாங்களோ அவங்க பக்கம் மன உளைச்சல், அவங்கள வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். இந்த ஃபுட்டுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கு? நம்ம எதையோ அன்பா கொடுத்தா சாப்பிடலாம் தானே, இதுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க?
நல்ல கேள்வி தான், ஒரு ப்ராக்டிக்கலான கேள்வி. எனக்கும் ஆதி காலத்தில் இந்த டவுட் இருந்தது. ஆனால் குறிப்பாக வந்து நானும் மோஸ்ட்லி என்ன 30 ஆண்டு காலம் வரைக்கும் நான் வெஜிடேரியனாக தான் இருந்தேன். ஃபேமிலியிலையும் நான் வெஜிடேரியன் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் இந்த கான்செப்ட் வந்த பிறகு தெரியாது இருக்கும்பொழுது செய்யறது வேற, அதனுடைய பலன் தெரிஞ்ச பிறகு செய்யறது வேற அப்படின்ற ஒரு வாய்ப்பு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நோய்க்காக ஒரு மருத்துவர்கிட்ட போகிறேன்னா அந்த மருத்துவர் என்ன சொல்கிறாரு, இன்ஜெக்ஷன் கொடுக்குறாரு, மெடிசன் கொடுக்குறாரு, எல்லாம் கொடுக்குறாரு. கூடவே சில விஷயங்கள்லாம் சொல்கிறார், இந்த மாத்திரை இந்த நேரத்தில் இப்போ தான் சாப்பிடணும், இவ்வளவு தான் சாப்பிடணும். அதே மாதிரி சில கோட்பாடுகள்லாம் இருக்குது, இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடலாம், இந்த எக்ஸசைஸ் பண்ணணும், இதை பண்ணணும், ஸோ மெனி கண்டிஷன்ஸ் எல்லா மெடிசன்லையும் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா பழைய ஆயுர்வேதம், இந்த சித்தா, அந்த மெடிசன்லாம் வந்து இன்னும் கூட இந்த உணவே சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் இருக்குது சில விஷயங்கள்.
இந்த விதிமுறைகளை நான் பின்பற்றினேன் என்றால் எனக்கு நடக்கிற அந்த என்ன சொல்லுவோம், அந்த தீர்வு வந்து மிக சீக்கிரம் நடக்கும். நான் வெறும் மெடிசன் தான் எனக்கு காரியம் செய்யுதுன்னு நினச்சிக்கிட்டு நான் மற்ற கோட்பாடுகள்லாம் சரியாக ஃபாலோ பண்ணலைன்னா அப்புறம் அந்த ரிசல்ட் ஈஸியாக கிடைக்காது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர்கிட்ட நான் போகிறேன், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், எடுத்துகிட்டு ஒரு 4 நாள் 5 நாள் கழிச்சுட்டு சார் மறுபடியும் அதே மாதிரி தான் சார் இருக்குது அப்படின்னு நான் கேட்குறேன்னா அவர் கேட்குற முதல் கேள்வி என்னவாக இருக்கும்? மருந்து சாப்பிட்டீங்களா தான் கேட்பார். மருந்து சாப்பிட்டீங்களா, நான் கொடுத்த மருந்தை சாப்பிட்டீங்களா தான் கேட்பார். இல்லை சார் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், வேலை இருந்தது, மறந்துட்டேன், மருந்து சாப்பிடலன்னா அவர் என்ன சொல்வார்? மருந்து சாப்பிடாம எப்படிங்க சார் நோய் குணமாகும் தான் சொல்லுவார். அதுக்கு அடுத்தபடி மருந்தை கரெக்டாக சாப்பிட்டீங்களா, கரெக்டான குவான்டிட்டி சாப்பிட்டீங்களா, கரெக்டான மருந்தை கரெக்டான நேரத்தில், நான் நைட்டு கொடுத்த மருந்தை நைட்டு சாப்பிட்டீங்களா, காலையில் கொடுத்த மருந்தை காலையில் சாப்பிட்டீங்களா? ஸோ இதெல்லாம் நாம் செய்கிறோம். ஏன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நாம் அந்த கஷ்டத்துலேருந்து சீக்கிரம் வெளியில் வரணும். ஸோ அதே போல தான் இங்கேயும் மனிதர்கள் சந்தோஷமாக வாழணும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தியானம் நல்லபடியாக பண்ணணும்னா முதல்ல தியானத்திற்கு உடல் ஆரோக்கியம் முக்கியம். நோயற்ற வாழ்வு இருக்கணும். அப்போ தான் நான் என் மனசை இறைவனிடத்தில் கொண்டு போக முடியும். நான் இறைவனிடத்தில் கொண்டு போகிறேன்னு நினச்சிக்கிட்டு என்னுடைய உடல் உபாதையினால் இருந்ததுன்னா என்னுடைய மனசு இங்கே தான் இழுக்கும். இந்த உபாதைகள் தான் என்னை இழுத்துக்கிட்டு இருக்கும். அதனால் ஒரு யோகிகள் வந்து பெரிய ஒரு என்ன சொல்லுவோம் பர்சனாலிட்டியாக இருக்கணும்னு முக்கியம் இல்லைன்னா கூட நோய் நொடி இல்லாமல் இருந்தால்தான் உங்களுடைய இன்றைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும், இறைவனை நினைக்கக்கூடிய இந்த தியானமும் நன்றாக இருக்கும். ஸோ அந்த ஆரோக்கிய வாழ்வுக்கு முதலாவது நம்முடைய பாடி சிஸ்டம் என்ன தேவையோ அதை தான் நம்ம கொடுக்கணும். ஸோ மெடிக்கல் ஃபீல்டில் பார்க்கும் பொழுது இந்த உடல் அமைக்கப்பட்டிருக்கிறது எது பார்த்தீங்கன்னா தாவர உணவு சாப்பிடக்கூடிய வகையில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தாவர உணவு சாப்பிடக்கூடிய பசு, அப்புறம் வந்து குதிரைகள், மாடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுங்களுடைய குடல் அமைப்பு வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். அதுக்கு வந்து கோரை பற்கள்லாம் இருக்காது, கடைவாய் பற்கள் இருக்கும். ஸோ அந்த உணவை கொடுத்து அதை அரைச்சி இங்கேயே பாதி வேலையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது வயிற்றுக்குள்ளே போகும்பொழுது அதனுடைய அசிடிட்டி, உள்ளே இருக்கிற அசிடிட்டி வந்து கொஞ்சம் பவர்ஃபுல், லெஸ் பவர்ஃபுல். ஸோ அது என்ன பண்ணும், அந்த மாமிச உணவை அரைச்சி அது வெளியில் போகும். ஸோ சிஸ்டம் ஒழுங்காக இருக்கும். இதே நான் வெஜிடேரியன், அதாவது மிருக உங்கள் சிங்கம், புலி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குடல் அமைப்போட லென்த், அந்த ஃபுட் அந்த டைஜஸ்டிங் டியூபுகளோட லென்த்து கம்மியாக இருக்கும்போது சீக்கிரம் வெளியில் வந்துடும். It won't stay for long time. அது ஒன்று. ரெண்டாவது, அதுக்கு கோரை பற்கள்லாம் போட்டு அதை அரைக்காம சிறு சிறு துண்டுகளாக கிழித்து முழுங்க ஆரம்பிக்கும். அப்படி முழுக்கப்பட்ட உணவு கூட இன்னொன்று என்ன ஆகும், அந்த அசிடிட்டி இருக்கிறதுனால பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அந்த அசிடிட்டி வந்து அந்த மாமிசத்தை அரைக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் இருக்குது. ஸோ இதனால தான் மாமிச உணவுகள் அந்த சாப்பிட்ருக்கு. இன்னொன்று, ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி தாவர உணவுகளைப் போல நம்ம கடைவாய்ப்பற்கள் தான் இருக்கிறது. நம்முடைய குடல் லென்த் அதிகம், அதனால் உணவு நீண்ட நேரம் அதில் தங்குகிறது,
மனிதர்கள் வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டவர்கள்.
உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த சிஸ்டமே.
ஓகே, அப்போ எங்க இந்த மாற்றம் ஏற்பட்டுச்சு? ஏன் திடீர்னு நம்ம நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சோம்? டேஸ்ட்டுக்காக.
அப்படி இல்லை, நம்மளுடைய இதிகாசங்கள் புராணங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் முழு உலகத்தில் மனித கலாச்சாரத்தை உருவாக்கிய பாரதத்தினுடைய கலாச்சாரம் என்னன்னா வெஜிடேரியன் ஃபுட்டு தான். நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கனாலே ஒரு மாமிசத்தை ஒருவன் உண்ணுகிறான் என்றால் மகாபாரதத்தில் சொன்னீங்கன்னா சொல்லுவாங்க, அந்த மாமிசத்தை ஒரு சூழ்நிலையில் அவர் சொல்லுகிறார், உன்னுடைய ரத்தத்தை நான் குடிப்பேன்னு கோபத்தில் கடோத்கஜன் சொல்லுகிறார். அப்படி சொல்லும்பொழுது இல்லை, நீ கடைசியில் அந்த சூழ்நிலையும் வரும், நான் சொன்ன உறுதிமொழியை நான் காப்பாற்ற போகிறேன்ற மாதிரி சொல்லும்பொழுது, நீ அசுரன் அல்ல, ராட்சசன் அல்ல, நீ இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ரத்தத்தை குடிக்கிறேன்றது போது. ஆனால் நாம் இன்னைக்கு மாமிசத்தையே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒரு சூழ்நிலையில் நமக்கு உணவு பற்றாக்குறை இதெல்லாம் வரும்பொழுது மனிதர்களாக ஆப்ட் பண்ண விஷயங்கள் தான் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கே தெரியாமல் படிப்படியாக மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால நாம் இன்னைக்கு நினைக்கிறது நேச்சுரல் நினைக்கிறோம். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை எல்லா நேரத்தையும் வெஜிடேரியன்ஸ் கல்ச்சரே இருந்திருக்கு, வெஜிடேரியன் சிஸ்டம் இருக்குது. இன்னைக்கு western countries are following vegetarianism. ஏன்னா அவங்க இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, இதில் இருக்கக்கூடிய பல நல்ல பலன்களை வச்சுருக்காங்க. இரண்டாவது, இப்போ கூட நம்ம ரீசெண்டாக ஒரு கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணும்போது பார்த்தோம், 1 கிலோ மாமிசத்தை உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட 15-20 கிலோ நம்ம அதுக்கான கோதுமை மற்ற விஷயங்கள் எல்லாம் செலவு பண்ணால் தான் 1 கிலோ மாமிசமாக மாறும். கோதுமை வந்துடும், ஆனால் அது சாப்பிட்டு அது மாமிசமாக ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ஸோ இதனால் என்ன ஆகுது, நேரம், பிறகு காஸ்ட்டு, இதனால் ஆட்டோமேட்டிக்காக நான் vegetarian food is expensive than vegetarian food. மூன்றாவது, இன்றைக்கி காய்கறி வாங்குறீங்க, இன்றைக்கி சமைக்க முடியலன்னா நாளைக்கு வச்சுருந்து அடுத்த நாள் சமைப்பீங்க. How about the meat and things? So அது பாய்சன் ஆகிடும். ஸோ பாய்சன் ஆகும்போது நீங்கள் வேணால் சரி பாய்சன் ஆகிட்டு இருக்குமோன்னு கூட பயத்தில் தூக்கி போட்டுடலாம். பட்டு மாம ஹோட்டல்லையும் மற்ற இடங்கள்லையும் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது பணம், பிஸ்னஸ். அப்போ அது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நமக்கு தெரியும். அவங்களுக்கு இன்னும் அடிக்கடி நியூஸ் பேப்பரில் பார்ப்பீங்க, அந்த மாதிரி தவறம் குறைந்த உணவு மாமிசத்தெல்லாம் சீஸ் பண்ணாங்க அப்படிலாம் பார்த்துருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு உள்ளே போகிற ரா மெட்டீரியலே மோசமான ரா மெட்டீரியலாக இருக்குன்னா அப்போ அதில் உருவாகிற உடலும் கட்டாயம் நோய் நொடி இருக்கிற உடலாக தான் வரும். ஸோ அதனால் உடல் ஆரோக்கியத்திற்காகவாவது நாம் வெஜிடேரியன் உணவு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
அது மட்டும் இல்லாம பிரதர், உணவுக்கும் மனநிலைக்கும் பெரிய சம்பந்தம் இருக்கு அப்படின்ட்டு நம்ம படிக்கிறோம். எப்படிப்பட்ட உணவோ அப்படிப்பட்ட மனநிலை. நம்ம இதிகாசங்கள்ல கூட படிச்சிருக்கோம். ஒரு முனிவர் வந்து ஒரு திருடன் வீட்டுல ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும் பொழுது அவருக்கும் திருடணும்னு தோணுச்சு. இதெல்லாம் நம்ம படிக்க தான் செய்திருக்கோம். அப்போ உணவுக்கு மனதின் மீது எந்த மாதிரி இம்பாக்ட் இருக்கு பிரதர்? ஸோ டெஃபினெட்லி இங்க நம்ம மெடிடேஷன் பண்ணணும், ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்டைல் இருக்கணும் அப்படின்னும் போது உணவு என்னுடைய மனநிலை மீது இம்பாக்ட் பண்ணுது. எப்படி பிரதர்?